யுவன் சார் யுவன் சார் ராஜா சாரை வந்து நம்ம இசை ஞானியமோ நிறைய பேர் வந்து ஒரு இசை கடவுளாக நினச்சாங்க ஆனா நிறைய பேர் இந்த எம்பி ஆன பிறகு கடுமையாக விமர்சனம் பண்றாங்க ராஜா சாரை வந்து புகழ்ந்தவங்கலாம் வேற ஒரு பார்வையில் அதே மாதிரி இந்த குழுவோட முதலில் விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிடுங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன் அவ்வளோதான் ஸோ என்ன என்ன வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது நான் எனக்கு சுற்றி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்கலாம் க்ளோஸ் அப்ராக்சிமேட்லி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோட அப்ரோச் எல்லா சாங்குக்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட்

வணக்கம் இட்ஸ் வெரி ஸ்பெஷல் ஐ வாண்ட் மை ஃபேன்ஸ் டு மீ நிறைய சென்னையில் பண்ணும் போதுவேஸ் லைக் ஃபியூ பேரிகேட்ஸ் அண்ட் தேர் லைக் கொஞ்சம் ஃபாராக இருந்தாங்க எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஸோ ஐ வாண்ட் இட் லைக் தேட் ஸோ அதனால தே டுக் திஸ் ஐடியா அண்ட் அண்ட் தே லைக் கேன் வி டூ திஸ் லைக் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற மாதிரி ஸோ தட்ஸ் த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் தட் ஐ வாண்ட் டு கிவ் டு மை ஃபேன்ஸ் லைக் வெரி க்ளோஸ் அப்படின்ற மாதிரி ஸோ அண்ட் லைக் சூப்பர் எக்ஸைட் ஃபார்ஸ் பேசும்போது கூட அவங்க நிறையா யுவன் சார் கூட இப்படி ஒரு செட்டப் தே ஆர் வெரி வெரி எக்ஸைட்டட் அண்ட் நாங்கூர் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும் சோ நம்மளோட மீடியா ஏதாவது கேள்விகள் இருந்தா வந்து யூ கேன் ஆஸ்க் ஓவர் டு Q&A செஷன் எஸ் ஃபுல்லா கான்சர்ட் பத்தின கேள்விகள் மட்டும் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் கான்சர்டில் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒண்ணு அப்புறம் முக்கியமாக நாங்கள் பௌதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம் அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம் மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா இருக்கு அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டேன் அந்த பாட் தான் பர்ஃபார்ம் பண்றோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வீ ஆர் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகேன் இஃப் தேட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மெட் ஆல்சோ பெர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தர் எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கங்கள் எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிகிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடிச்சோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் பத்தாவே பாடிட்டோம் அப்போஸ் ஷி வாஸ் இன் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்துவிட்டே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பன் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் இன் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் அந்த ப்ராசஸில் வந்து லால் செலாமில் ஏஆர் ரஹமான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் அமைத்து நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் லைக் ஸோ நான் மீன் கிட்ட கேட்டேன் லைக் எ ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கே மீ தி ஆக்சஸ் அண்ட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேவ் டு ரெக்கார்டு சார்ட் ஆஃப் சிம்லர் இல்லை டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணும் அதுக்கு முன்னாடி Uh, good evening good evening uh, congrats for the long drive concert thank you thank you uh, you said you wanted to go close to the 360 degrees for sonnel but you want to go close to the audience so you be just reaching out to audience and mingling with them dancing with them like that yeah pannalo me <laughs> yeah uh, yeah that's the idea um, uh, i think um, few few of my other concerts like i think i'm ulle erangi poi irukken அந்த மாதிரி ஏதாவது கூட வி கேன் ட்ரை யுவன் சாரோடைய ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்குது ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸாக தொடர்ந்து யுவன் ஹிட்ஸ் மட்டும் கான்சர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹிட் சாங்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அந்த வகையில் இங்கே கான்சர்ட்டுக்கு எந்த மாதிரி ஸ்பெஷல் பிளே லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கீங்க ஓகே

அப்புறம் வந்து நீங்கள் நிறைய படம் பண்றீங்க நிறைய படத்தில் வந்து நீங்க ஒர்க்கும் பண்றீங்க இந்த இதில் வந்து எத்தனை பாட்டு பாட போறீங்க நீங்க எத்தனை பாட்டு வந்து பாட போகிறாங்க உங்க டீம் ஐ திங்க் சைட்லருந்து பாதி என்னோட வாய்ஸ் தான் இருக்கும் சார் அப்புறம் வந்து ரொம்ப பிஸியான டைம்ல வந்து கோட் பண்றீங்க ரொம்ப பிஸியெல்லாம் இல்லை வேலை செய்கிறேன் அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறைய ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கான்சல்ட் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்திரத்தில் பண்ணுறோம் நந்தரத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறையறாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராஸாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து மக்கள் வராங்க <laughs> <laughs> <Yeah. laughs> வி மேக் அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கண்டிப்பாக நடக்காது ஓகே வெரி வெல் சார் சார் ஹலோ ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே அங்கே போனால் நான் மறந்துடுவேன் ஸோ ஸ்டேஜில் இவங்களுக்குலாம் எனர்ஜி தெரியும் நான் இங்கே இப்போ சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அங்கே போனால் இது வேற ஒரு லெவல்ல இருக்கும் ஹலோ யோன் சார் ஆக்சுவலி இந்த 360 டிகிரி செட்டப் இருக்குல்ல இது ஆக்சுவலி வந்து இங்க சார் ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப்பே இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும் சோ அவங்க அந்த சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப்பே போடணும் அதுல சேஃப்டி इश्यूज எல்லாம் நீங்க சவாலஞ்ச் ஒரு பெரிய சவாலஞ்சா இருக்கும் சோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்டி பிரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் சோ

அதே மாதிரி இந்த கோவோட முதல் இது வரும்போது விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன் அவ்வளோதான் ஸோ என்ன என்ன வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது நான் எனக்கு சுற்றி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் அப்ராக்சிமேட்டி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோட அப்ரோச் எல்லா சாங்க்க்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் ஆஃப் ஒர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூனோ நோ யூ ஹாவ் டு மூவ் ஃபார்வ்ட் அச்சன் சார் கான்செர்ட்டுக்காக ஸ்பெஷலா நீங்க பிளேலிஸ்ட் லிஸ்ட் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த ரீமிக்ஸ்டா வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம் சோ அந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க சார் யார் சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்செர்ட் வெர்ஜினா வேலோ அப்படின்னு ஒரு ஐடியா ஓகே சோ ஜஸ்ட் டைம் சம்திங் சோ லெட்ஸ் சீ ஹவுட் கம்சென் சார் யூ சார் அவங்களோட அப்பாவோ இல்லை வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோல ஷோல இருக்கு பட் இந்த ஷோல தெரியல கூப்பா இவன் சார் சிம்பு இதுல கூப்பலாம் எல்லாரையுமே கூப்பிடா இவன் சார் எப்பவுமே உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்கே வர முடியல இங்கே வர முடியலன்னு ஆனால் இப்ப கேட்டீங்க இப்ப நீங்க சொல்றீங்க நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை நிறைய இடத்துக்கு போறது ரேட்ஸ் இட் ஹஸ் பின் வெரி அஃபோர்டபுள் ஆல்ரெடி தேர் ஆன் புக் மை ஷோ புக் மை ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்ஸ் எல்லாமே அவைலபிள் ஆல்ரெடி அந்த பப்ளிக் ஸோ அது மட்டும் வந்துடும் இல்லைங்க நாங்கள் தான் கொடுக்குறோன்ற நீங்கள் தான் ஏதோ நல்லா எழுதுறேன் நீங்கள் வாங்க கான்சர்ட் வாங்க பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுன்னு சொன்னீங்களே நீங்கள் கான்சர்ட்கான ரிவியூலாம் எழுதுங்க எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க ஏதாவது தப்பு பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்கள் இங்கெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம்னா அங்கெல்லாம் சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் அதை வச்சு ரிவ்யூ எடுத்துகிட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செப்ட் பண்ணுறோன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியோ கம்ப்ளீட்டாக ஒன் கிரியேட் பண்ணுறோம் அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்க கூட சப்போர்ட் பண்ணிணா தான் முடியும் ஸோ சார் எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லேயும் பாத்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட் டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்குதான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகும் சார் வந்தவங்க எல்லாருமே டிஸப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வர்ஸ்ட் கேஸ் நிறைய அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாம இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்ஸிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்டி சார் ஹிந்தி சாங்ஸ் உண்டா ஏனா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் இருக்கு ஓகே சோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா இல்ல மோஸ்ட்ல தமிழ் தான்

தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் சார் அண்ட் தேங்க் யூ டீம் தேங்க் யூ மகாவீர் தேங்க் யூ கார்த்திக் ஆல்சோ லிங் அண்ட் தேங்க் யூ வெரி மச் பிரசன் மீடியா சோ ரொம்ப ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ஆன பிளேலிஸ்ட் எல்லாமே வந்து பிளே பண்ண போறாங்க நம்மளுடைய இந்த கான்செர்ட்க்கு வெல்கம் பண்ணிருக்காங்க நீங்க கண்டிப்பா வாங்க கேட்டு என்ஜாய் பண்ணுங்க சோர் குரூப் பிக்சர் பிளீஸ்